தம்பி, இந்த கலர் நல்லா இருக்கே, சிவப்பு கலரு. இது நம்ம சொல்லாம மறந்துட்டோமே. மைனி, இந்த சேலை நல்லா இருக்கா? பார்த்து சொல்லுங்க, எடுத்துருவோம்.
சே சே சே, எனக்கு இந்த கலர் பிடிக்கவே இல்லை, நல்லாவே இல்லை, கேவலமா இருக்கு. இதுக்கு முன்னா காட்டின கலர் கூட நல்லா இருந்துச்சு. இது ஆக கழுசடை கலரெல்லாம் இருக்கு, கேவலமா இருக்கு. சி.
ஏன் மைனி இப்படி சொல்றியே? நல்லா தானே இருக்கு. சிவப்பு கலர் தானே அதிகமா கட்டுவாவ கல்யாணத்துக்கு.
எனக்கு என்னமோ பிடிக்கல. நான் சொல்றது முதல்ல கேளு. இந்த கலர் வேண்டாம், முதல்ல கட்டின கலரை எடுத்துக்கிட்டு வாங்க.
எதுக்கும் சுஜாத்த கேப்போம், நீங்க பாட்டு கத்தாதியே. அந்த பிள்ளைக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கேட்டுட்டு எடுப்போம்.
ஆமா, அவ என்ன சொல்ல போறா? ஆ, பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல போறா.
மைனி, நீங்க சும்மா இருங்க மைனி. எம்மா, உனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்காமா? இந்த சேலை எடுத்துருவோமா? உனக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ சொல்லு, அந்த கலரே எடுத்துருவோம். அவிய சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாவ. உனக்கு எந்த சேலைமா பிடிச்சிருக்கு?
ஏம்மா, எனக்கு இந்த கலரே பிடிச்சிருக்குமா, இதே எடுங்கம்மா. நினைச்சது தானே, அவன் சொன்ன கலரை தான் எடுப்பான்னு எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு, அதையே சொல்லிட்டா.
இந்த கலர் தான் பிடிச்சிருக்காமா? இது எடுத்துருவோமா?
ஆ சரிம்மா, இதே எடுத்துருங்க, நல்லா இருக்கு.
சரிம்மா, வா விருப்பம் தாமா எல்லாம். இரு, அப்பா வந்தோடனே இந்த சேலையை காட்டி நல்லா இருக்கான்னு கேட்டுருவோனே ஒரு வார்த்தை.
ம் சரி. அவன் என்ன சொல்ல போறான்? ஏம்மா, அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதான் எனக்கும் பிடிக்கும், இதைத்தான் சொல்ல போறான்.
பிள்ளைல, உங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கலையா? போங்க போய் எடுங்க, நேரம் ஆயிர போகுது. டக்கு டக்குன்னு ஆளுக்கு பிடிச்சதை எடுத்துட்டு ஓடியாங்க பாப்போம். ஆ சரி ஆண்டி, இப்போ எப்படி எடுத்துட்டு ஓடியாரான்னு பாருங்க. நீங்க போய் எடுத்துக்கிட்டு இருங்கம்மா, நாங்க மாப்பிள்ளைக்கும் பார்த்துட்டு நானும் எடுக்க வாரேன். எனக்கும் கொஞ்சம் எடுக்க வேண்டியிருக்கு, எனக்கும் மைனிக்கு எடுக்கணும், சுஜாதா அப்பாவுக்கும் கொஞ்சம் எடுக்க வேண்டியிருக்கு. அவிய வேண்டாம் தான் சொல்லுவாவ, நம்ம ஒரு வேட்டி சட்டியாவது எடுத்து கொடுக்கணும்ல. நீங்க போய் பார்த்துக்கிட்டு இருங்க. சின்ன பிள்ளைகள் நீங்க தான் நேரம் ஆக்குவிய. வேகமா போய் பார்த்து எடுங்க, நாங்க பின்னாடியே வாரோம்.
ஆமா, அதுவும் கரெக்ட் தான். நேரம் ஆவத்தானே செய்யும். நாங்க கொஞ்சம் பார்த்து பார்த்து எடுப்போம்ல.
சரி அம்மா, போய் பார்த்து பார்த்து எடுங்க, நாங்க வாரோம். இவ கமலி, நானும் நீயும் ஒரே மாதிரி சேலை எடுப்போமா பே? நல்லா இருக்கும்ல? ஆ சரி டி, நம்ம ரெண்டு பேரும் குரூப்பா எடுப்போனே, அப்பதான் கல்யாண வீட்ல எல்லாரும் நம்மளையே பாப்பாவ. ஆமா டி, வா வேகமா போய் எடுப்போம். இன்னியா வெயிட் பண்ணிட்டு இருப்பானே, ஓடியா.
ம், ட்ரெஸ் எடுங்கன்னு சொன்னதுதான், அவளும் சிட்டா பறக்குதுவே.
ஏலே ரவி, வாழை போவோம், பார்த்தது போதும், கண்ணு உளுந்துறாம ஓடியா.
என்ன மீனா, ட்ரெஸ் எல்லாம் எடுக்க வரலையா? இங்கேயேவா நிக்க போறா?
வரணுமே. சுஜாதாக்கு இந்த சேலை நல்லா இருக்குல்ல, அதான் பாத்துக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி எனக்கு எடுத்தா எப்படி இருக்கும்?
ஏன் பொண்ணு எதுன்னு தெரியாம குழம்பி போறக்கா?
ஆமாண்ணே, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கட்டியிருந்தா பிறகு என்னைய பிடிச்சு உட்கார வச்சிடக்கூடாது. நல்ல வேளை சொன்னா. சரி வா போவோம், நமக்கு மேட்சிங்கா ஒரு பச்சையோ மஞ்சையோ எதையோ ஒண்ணு எடுத்து போட்டு வருவோம்.
புரிஞ்சா சரிதாம்மா, ஓடுங்க.
இன்னும் வந்துட்டாவள அப்பா? என்ன அவிய கொழுந்தியவையும் கூடயே கையோட கூட்டு வந்துட்டாவ? எங்க போனீங்க இவ்வளவு நேரம்? ரெண்டு பேரையும் ஆளையே காணோம். ஏன் இவ்வளவு நேரம்? நாங்க சேலைய செலக்ட் பண்ணி முடிச்சிட்டோம், இப்ப வாரிய.
காலு சரியான உளைச்சலுக்கு அதான் அங்க சேர் போட்டிருந்தாவ. உட்காந்துட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிட்டு. உட்கார்ந்தாதான் நமக்கு எலும்பே மனசு வராதே.
சரி சரி, நாங்க வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி எழும்பி வந்தீல, அதே பெரிய சந்தோஷம். என்ன என்னையே பாக்குறிய முட்டை கண்ணை உருட்டிக்கிட்டு? இதோ உங்க மகளை பாருங்க, சேலை கட்டி நிக்கல.
எம்மா சுஜா, நீயாம்மா? நானும் வேற ஏதோ ஒரு பிள்ளை சிலையா என்னமோன்னு நினைச்சுக்கிட்டு நிக்கேன். ஏமாவாதான் இவ்வளவு அழகா நிக்காளா?
ஏம்மா தாங்க முடியலையே.
இந்த சேலைய செலக்ட் பண்ணிருக்கிய?
ஆமா, இந்த சேலை தான் உங்க மாவ பிடிச்சிருக்குன்னா அதனால சரி இந்த சேலையே இருக்கட்டும்னு செலக்ட் பண்ணியாச்சு. ஆனா உங்க அக்காவுக்கு இது பிடிக்கலையாமே. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
இந்த சேலைக்கு என்ன குறைச்சலு? என் மவ தேவதை மாதிரி இருக்காள் இந்த சேலையில. நானும் இதை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்ல வந்தேன். கரெக்டா நீங்களும் செலக்ட் பண்ணிருக்கிய.
ஆமாக்கா, இந்த சேலையே நல்லா இருக்கு, இதே இருக்கட்டு. போட்டாக்கு மணமேடையிலலாம் உட்காரும்போது ஜம்முன்னு இருக்கும் இந்த கலரு. இருக்கட்டுக்கா, இது அழகா இருக்கு.
என்னம்மா உனக்கு இந்த சேலை பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்குப்பா. இவிய ஏன் மூஞ்சி குரங்கு கடிச்ச மாதிரி வச்சிருக்காவ?
அதே அப்படிதான், நம்ம என்ன சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. பிள்ளைக்கு பிடிச்சிருக்குங்கப்ப என்ன செய்ய, அவியலுக்கு பிடிக்கலையா? சரி வாங்க, மாப்பிள்ளைக்கு சட்டுப்புட்டுன்னு ட்ரெஸ் எடுத்துட்டு நம்மளுக்கு எடுத்துட்டு போவோம்.
அத நான் சொல்லணும். நம்ம சொல்றது எங்க புரிய போகுது? பட்டு திருந்தட்டு நமக்கு என்ன? ஏம்மா நீங்க ஆடி அசைஞ்சு மெதுவா வாங்க, நான் போய் எனக்கு சேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏட்டி உன் ரெண்டு மவள எங்க? ஆளே காணோம்.
ஏம்மா அவள்வளா போன நோண்டிக்கிட்டு எங்கேயாவது உட்கார்ந்துருக்கும். இவளுக்கு இந்த மாதிரி வந்து பழக்கம் இல்லக்கா, அதனால அப்படிதான் இருப்பாவ.
இருந்தாலும் ட்ரெஸ் எடுக்கணும்ல. அவியல கொண்டு சுஜாதா ஃப்ரெண்டோ கூட விடு. அவிய இப்ப தான் போயிருக்காவ ட்ரெஸ் எடுக்க. அவியல நல்லா பழகிடுவாள்ல. அதுவும் நல்ல இந்த மாடனா எடுக்கன்ட்டு எடுக்காம இந்த நாய் கடிச்ச மாதிரி அப்படிலாம் எடுக்க சொல்லாத. பட்டு பாவாடை பட்டு சேலை அந்த மாதிரி எடுக்க சொல்லு என்ன?
சரி அக்கா, நம்ம சொன்னா எங்க கேக்குதுவே, அதுவெல்லாம் ஏதோ ஒண்ணு எடுக்குதுவே. எதுக்கும் நான் சொல்றேன் என்ன?
ம்.
எப்பா ஏன்பா அப்படி கண்ணை உருட்டி உருட்டி பார்த்துக்கிட்டே இருக்கியே? எனக்கே பயமா இருக்கு. நான் வேணா போட்டா?
இல்லம்மா, ஏன் மவளா இவ்வளவு அழகா இருக்கான்னு பாக்கேன், வேற ஒண்ணும் இல்ல.
உனக்கு பார்க்க நாங்க கண்ணை உருட்டுன மாதிரி தான் இருக்கும். ஆனா பிள்ளைகளை பார்த்தா அப்பாக்கு அம்மாக்கு தான் தெரியும் அது எப்படின்னு.
எனக்கு புரியவே வேண்டாப்பா, நான் போறேன்.
இலே மக்கா, என்னல சூப்பர் சூப்பரா இருக்கு Dress. எம்மா என்ன பெரிய வாயி. இலே என்ன கலர் Dressல எடுக்கலாம்? சாணி பச்சை கலர் எடு, அதான் உனக்கு நல்லா இருக்கும். அத நீ எடுல. பிறகு என்ன எடுக்காம என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்க?
இல்ல வந்தோடனே உங்க சண்டைய ஆரம்பிச்சிட்டீங்களா?
என் கல்யாணத்துக்கு தானல, நல்ல ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணுங்களே. கோட்டி கணக்குல ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடாதியே.
உன் கல்யாணமா? அது எப்படி மக்கா நடக்கும்?
ஆமால, எப்படினாலும் கல்யாணம் நிக்கதான் போகுது. பிறகு எனக்கும் சுஜாக்கு தானே கல்யாணம்.
அப்படி போட அருவாள, நம்ம ரவி கல்யாணத்துக்கு எப்படி Dress எடுக்கணும்? கோட்டு சுட்டுல எடுத்து போடணும். ஏலே வா, சும்மா கசங்கி போன சட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காம நல்லா கோட்டு சுட்டா எடுத்துட்டு வருவோம். ஏலே, கோட்டு சுட்டு எடுக்கிறதெல்லாம் சரிதான், பில்லு எதிரிடு மேல. நமக்கு தெரியும் நம்ம ரவி கல்யாணத்துக்கு எடுத்திருக்கோம்னு. பிறகு அவிய கேப்பாவல்ல, எதுக்கு இவ்வளவு ரேட்டுக்கு எடுத்திருக்கேன்னு. அதெல்லாம் அப்படி கேட்க மாட்டாவளே. அப்படியே கேட்டாலும் நம்ம அந்த மாப்பிள்ளை மண்டையனை உள்ள கோத்து விட்டுருவோம். அதுவும் சரிதான். சரி வா, போய் எடுப்போம். இது என்னது? அவளமும் பனியனு. சை, இதெல்லாம் மனுஷன் பையன் போடுவானா?
சப்பைக்கு கொழுப்பு பத்தியால, கோட்டை எடுக்கிற சந்தோஷத்துல பனியன் யாரு போடுவாங்க? அவன் இப்ப போட்டிருக்கிறதே பனியன் தான்.
அது கொஞ்சம் கிறுக்குன்னு தான் நமக்கு தெரியுமே. சரில மக்கா, நீ உனக்கு பிடிச்சதை எடு, நானும் போய் எடுக்கேன்.
சரில மக்கா.
ஐ, கிடைச்சிட்டு கிடைச்சிட்டு, அண்ணனுக்கு கிடைச்சிட்டு.
ஐயோ கடவுளே,
ச்சே, என்ன ஃபிட்டிங்! ஷோல்டர்லாம் நல்லா பொடப்பா இருக்கே. சூப்பரா இருக்கேப்பா எனக்கு இந்த Dress. வழிய விடுங்கடா கோமாளி பசங்களா. அண்ணன் Dress பார்த்துட்டு சொல்லு. என்னடா பேண்ட் இது? நாய் கடிச்சு போட்ட பேண்ட் மாதிரி இருக்கு. உனக்கு வேற Dress-ஏ கிடைக்கலையா? கிழிஞ்சு போன பேண்ட போய் எடுத்துட்டு வந்திருக்கா. இதுதான்டா இப்போ உள்ள மாடலு. அட பழைய போல்டு, உனக்கு ஒண்ணும் தெரியாது போலக்கே. கிழிஞ்ச பேண்ட போட்டுக்கிட்டு வாய பாரு. ஏன் Dress பாருல, எவ்வளவு ஃபிட்டா ஹேண்ட்ஸமா இருக்கேன்னு. கேவலமா இருக்கு. போலே, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. ஏல பிரவீனு, என்ன அந்த Dress தேய்ச்சி தேய்ச்சி கிழிச்சு விடாத. எவ்வளவு நேரம் அந்த Dress-ஐயே பாத்துக்கிட்டு இருக்கா?
என்ன கலர் எடுக்கன்னு தெரியல மக்கா, அதான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
நான் வேணா ஓடி போய் கமலி என்ன கலர் Dress போட்டு வந்திருக்கான்னு பாத்துட்டு வரட்டா? அத பாத்து எடுத்தானா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல.
சும்மா இருல, அதெல்லாம் ஒண்ணும் பார்க்க வேண்டாம்.
பாத்தியால மக்கா, இவனுக்கு வெக்கத்தை. கமலின்னு சொன்னானே எப்படி சிரிப்பு வருதுன்னு பாரு. கண்ண ரெண்டு தக்காளி பழம் எல்லாம் சவக்குது. அவன் சிரிப்போட மறு பேரே கமலி தானே. அப்ப சிரிக்காம என்ன செய்வான்? நிலமக்கா
போங்கல, உங்ககிட்ட நின்னாலே இப்படிதான் கிண்டல் அடிச்சு சிரிச்சிட்டு இருப்பிய. போங்க, நான் அங்க போய் எடுக்கேன்.
ஓடு ஓடு, கமலியே நினைக்காம வேகமா எடுத்துக்கிட்டு ஓடியா. நாங்க எல்லாரும் எடுத்தாச்சு.
ஏலே மக்கா, என்ன எடுத்துட்டீங்களா உங்களுக்கு?
ஏலே ரவி, என்ன மாஸ் காட்டுறீங்களே? சுஜாதா சேலைக்கு மேட்சா சிவப்பு கலர்ல எடுத்துட்டா போல.
ஆமால மக்கா, எடுக்கணும்ல.
போட்டு தரைக்காமலே.
பின்ன திரைக்கணும்லாலே. மாப்பிள்ளை யாரு? நம்ம தானே.
நடத்து நடத்து.
சரி, இன்னும் அந்த பிரவீனும் கிளம்பிட்டானே கீழே போயிடலாம். கீழே தான் பில் போடுறான், அதனால ட்ரெஸ்ஸை கொண்டுட்டு கீழே தான் போகணும்.
அந்த பிரவீன் வந்துட்டானே. ஏலே என்னல எல்லாரும் குவாட்டர் சூட் எடுத்திருக்கிய, நான் மட்டும் சட்டை எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இல்ல அப்ப நீ ஒரு கோட்டை எடுத்துட்டு வர, இதுக்கு மேல ஒரு கோட்டை போட்டா கோட்டை சுட்டு, அவ்வளவுதான்.
சரி அப்ப இருங்க, நான் போய் கோட்டை எடுத்துட்டு வரேன். லூசு பயவுல, முதல்லயே கோட்டை எடுத்துட்டு வர வேண்டியதானே. ஒரே ஒரு சட்டையை மட்டும் ஆட்டிட்டு போட்டு வந்திருக்கான். இப்போ எப்படி பிரவீன் மாடல்லே நானும் கோட்டை எடுத்துட்டேன். எப்படி மேட்சிங் மேட்சிங்கா இருக்கா?
சூப்பரா இருக்கலாம் மாப்ளே. சரி போமா கீழே.
சரி வாங்க. போடல பாட்ட.
சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா, எதிர்த்து நின்னா எவனும் தூசுடா.
என்னல மக்கா யாரையுமே காணோம்.
இனிமேதான்ல வருவாவ. சரி வா, நம்ம ஒரு வாரமா நிப்போம். ஏல மக்கா இங்க பாருலே, 60 ஆயிடுச்சு, மணி விழா முடிஞ்சிடுச்சு, ஆனாலும் லவ் ஜோடி தான்.
20ல ஆரம்பிச்சோம், இன்னமும் முடியலையே நம்மோட லவ் ஸ்டோரி தான்.
எங்க சும்மா இருங்க, சிரிப்பு வருது.
ஏட்டி இதெல்லாம் சும்மா ஒரு விளையாட்டுக்கு தானே.
நல்ல விளையாட்டு தான், போங்க. அடுத்து யாரு? சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
செருப்பு பிஞ்சுக்கும், சேலையில வீடு கட்டுறானா. ஆண்டி இன்னும் யாரும் வரலையா?
ஆமாமா, இப்பதான் எல்லாரும் வந்திருக்கோம், இனிமேதான் எல்லாரும் வருவாங்க.
இந்த வந்துட்டாள்வல பூமாரியும் கமலியும் சேமா ட்ரெஸ் எடுத்திருக்காள்வல. ச்சே.
பூ பறிக்க நீயும் போகாதே, உன்னை பார்த்தாலே பூக்களுக்குள் கத்தி சண்டையடி.
தந்தானே தந்தானே.
எட்டி எல்லாரும் நம்மள தம்பி பார்க்கவ, அதுக்கு தானே இந்த ட்ரெஸ்ஸை எடுத்தோம்.
பூமாரி கமலி, இந்த சாரி சூப்பரா இருக்குதா உங்களுக்கு?
ஆ thanks Meena.
சும்மா சொல்லக்கூடாது மாப்ள, கமலிக்கு சேலை சூப்பரா இருக்கலாம்.
போயம்ல, நானே அவ என்னை ஏசி விட்டான்னு கவலையில இருக்கேன், நீ வேற வயித்தெரிச்சல கிளப்புறா.
சரி கவலைப்படாதல, அங்க பாரு நம்ம மச்சான.
பாட்ட போடுலே.
நெருப்பு பேரோடு நீ கொடுத்த ஸ்டாரோடு என்னைக்கும் ராஜானா கேட்டு பாரு சும்மா கிளி. கருப்பு தோளோடு சிங்கம் வரும் சீரோடு இடமே பத்திக்கும் அந்த மாதிரி சும்மா கிளி.
அப்படி போடு, கிளி கிளி. அடுத்தது ஐயோ,
என்னடி இது, அவ்வளவு தூரம் நடக்கணுமா? ஆமாடி, அதுக்குன்னு உன்னை யாராவது தூக்கிட்டா போக முடியும்? நடந்து வா.
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டுமென்று. ஆண்டு பல காத்திருக்க வேண்டுமென்று அவர் சொன்னார். ஆயுள் வரை காத்திருப்பேன் என்று நானும் சொல்லி வந்தேன். என் ஆசை நிறைவேறுமா, என் தோழி நீயும் சொல்லம்மா.
ஆச்.
எவன் அது அவசரத்துல பிறந்தவன்?
சாரி மக்கா, தெரியாம தும்மல் வந்துட்டு.
சும்மா நேரம் ஒரு நேரம் காலம் கிடையாது.
சரில விடுங்கள. நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன்.
எப்பா, இப்பதாம்ல மக்கா நிம்மதியா இருக்கு நீ சொன்னதும்.
என்னடி நம்மள பார்த்து பாட்டு படிச்சு ஏதோ பேசிக்கிறானுங்க. ஆமாக்கா, அவங்களுக்கு வேற வேலையே இல்ல. எனக்கு இந்த சேலையை கட்டிட்டு நடக்கவே முடியல. கால் தண்ணி இப்போ உழத்தான் போறேன். பார்த்தே நடடி, கீழே படி இருக்கு. எல்லாரும் முன்னாடி கீழே விழுந்தா அசிங்கமா இருக்கும். சரி அக்கா, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இவனுங்க மூஞ்ச பார்த்தாலே நடக்க முடியல. இந்த பக்கம் நான் திரும்பிக்கிடுறேன்.
சே, என் தங்கச்சி பிள்ளைகளா என்ன அழகா சேலை கட்டி இருக்குவே. ஐயோ, இந்த சேலையாமா எடுத்திருக்கியே?
ஆமா பெரியம்மா.
சரிம்மா, பாத்து இறங்குங்க.
பாரு மாதிரி அவ கேட்ட சேலையை எடுத்துக்கிட்டா பாரு.
எல்லாம் என்ன, எனக்கு மட்டும் பாட்டு போட மாட்டேங்கிய? போட்டு விடுங்களா பாட்டை.
எந்த தேசத்தில் தேசத்தில் நீ பிறந்தாயடி இத்தனை பேரழகா.
சிங்கு சிக்கு சிங் சிங் சிங்கு சிக்கு சிங்.
ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா வருவே.
எந்த சுவாசத்தில் சுவாசத்தில் நீ கலந்தாயடி நீ இன்றி நான் அழகா.
என்னையே வெக்கப்பட வச்சுட்டாங்களே.
அடுத்த ஆள பாரு. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை தோப்பா மண்டே தேடி வரும் கிளிமானமே செம்பு மூஞ்சி செண்பகமே.
ஏல, உன்னை பாட்டு பாட சொன்னாவளோ? செம்பு மூஞ்சாம செம்பு மூஞ்சி, வா மூஞ்சி நம்மள பானை மூஞ்சி.
சின்ன பையன் தெரியாம பாடிட்டான். வாங்க மைனி.
என்ன மாப்பிள்ளை வீட்டாலாம் வந்தாச்சா? வாங்க கிளம்புவோம். கடையிலேயே கடையா கிடந்த மாதிரி இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் பில் போடுற இடத்துல கொண்டு வைங்க. பில்லை போட்டு எடுத்துட்டு போவோம்.
சரி மக்களே, அடுத்த வீடியோல மாப்பிள்ளைக்கு Dress எடுக்கிறது, வீட்டுக்கு கிளம்பி போறது, அப்படி அடுத்து நடக்கிறது வீடியோ வரும். இன்னைக்கு என்கிட்ட ஆசையா பேர் வாசிக்க சொன்ன சில செல்ல குட்டீஸ் பேரை வந்து இப்ப சொல்ல போறேன். யோகிதா, பாலஸ்ரீ, கீர்த்திகா, கனிஷ்கா, மனிஷா, வைஷாலி, பிரியா. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். சரி மக்களே, இந்த வீடியோல யாரோட Dress சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பாப்போம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டாடா.